Hello friends, welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்க மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிஎன்ஹெச்ஆர்சி தமிழ்நாடு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னையில் எழுத்தர், அலுவலக உதவியாளர் பதவிகளுக்கான ஆட்சேர்ப்பு அறிவிப்பு H R C A dot T N dot G O V dot in இன்றில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அல்லது அதற்கு முன் ஆஃப்லைன் மூலம் நீங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். துறையின் பெயர் பாருங்கள், தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை. இது ஒரு நிரந்தர வேலைவாய்ப்பு, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, யூஸ் பண்ணிக்காங்க. சரியா? அடுத்து பார்ப்போம். காலி பணியிடங்கள் எண்ணிக்கை மற்றும் பெயர் பாருங்கள். ஆஃபீஸ் கிளர்க் எத்தனை பாருங்கள். ஆ கிளர்க் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து மொத்தம் அஞ்சு வேகன்சி இருக்குது. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து மாதம் ஐம்பதாயிரம் வரை மாத சம்பளமாக உயர்வு வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து என்னென்னு பாருங்கள். கல்வி தகுதி என்னென்னு பாருங்கள். சென்னை அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட வாரியங்கள் அல்லது பல்கலைக்கழகங்களிலிருந்து எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்புகளை வருஷப்படி கண்டிப்பாக முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். குறைந்தபட்ச வயதுக்கு பதினெட்டு ஆண்டுகள் நீங்கள் பூர்த்தியாகி இருக்கணும். அதிகபட்ச வயது பாருங்கள், மொத்தம் நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பணியமர்த்தப்படும் என் இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை தான், தமிழ்நாடு சென்னையில். சரியா? விண்ணப்பிக்கும் முறை பாருங்கள். தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க ஆர்வமுள்ள தகுதியான விண்ணப்பதாரர்கள் பரிந்துரைக்கப்பட்ட விண்ணப்ப படிவத்தின் மூலம் ஆஃப்லைனில் விண்ணப்பிக்கலாம். சரியா? விண்ணப்பதாரர்கள் விண்ணப்ப படிவத்தை தொடர்புடைய சுய சான்றளிக்கப்பட்ட ஆவணங்களுடன் இணைத்து சம்பந்தப்பட்ட முகவரிக்கு நீங்கள் அனுப்பித்து விண்ணப்பித்துக் கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு இது இருந்தாலுமே எல்லாமே நீங்கள் எனது செராக்ஸ் காப்பியோட எடுத்து அதில் நீங்கள் சுய சான்றப்பை மட்டும் கண்டிப்பாக அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதை மறந்துடாதங்க. சரியா? அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா டெபுட்டி கமிஷனர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், வடபழனி, சரியா, சென்னை இருபது என்ற முகவரிக்கு நீங்கள் அனுப்பணும். முக்கிய தேதி பாருங்கள். இம்பார்ட்டன்ட் டேட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆன்லைனில் விண்ணப்பிக்க தொடக்க தேதி பார்த்தீங்கன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்தே நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஆஃப்லைனில் விண்ணப்பிக்க கடைசி தேதி என்ன பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரியா? அது வரைக்கும் காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். சரியா? தேர்வு செய்யும் முறை பாருங்கள். ஷார்ட் லிஸ்டிங்கில் ஃபஸ்ட்டு எடுக்கிறாங்க, அடுத்து இன்டர்வியூ பார்க்குறாங்க. சரியா? விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அதனால் தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற ஜாப் கம்பன் பல கன்ஃபார்ம் அலர்ட்டின் வாழ்த்துக்கள்.